ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கிங்க இந்த செடியை தான் உங்களுக்கு வந்து காட்டலாம் அப்படின்னு வந்தேன். எவ்வளோ பழங்கள் பாருங்களேன். அழகிகள் எங்கே பார்த்தாலும் அப்படியே செவப்பா செவப்பா அப்படியே தெரியுறாங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக தெரியுறாங்க. கண்ணை அப்படியே கவர்ந்துருவாங்க போங்க. பாருங்க எவ்வளோ பழுத்துருக்கு, ஆப்பிள் மாதிரியே இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப கோல்டுங்க, ரொம்ப கோல்டு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்களேன். வாவ், எவ்வளோ அழகாக இருக்காங்க. எல்லாங்க சோடி சோடியாக இருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா அழகிகள் எல்லாம் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டாவே இருக்காங்களே. வாவ். ம் இங்கேயும் தனித்து இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதை விட நீங்கள் பயங்கரமாக ஷாக் ஆவீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப வந்து நமக்கு சில இந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம ஊரில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதை எடுத்து பறித்து மற்றவங்களுக்கு கொடுக்குறதுக்கோ எனக்கு பயம். ஏன்னா அதிகமான கோல்டுங்க. நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த மங்கீஸ் விடுற ஒரே விஷயம் வந்து இவங்களை மட்டும்தான் தொடவே மாட்டாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ விழுந்திருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க விழுந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ அப்படியே நடக்கிற பாதையெல்லாம் இவங்க தான். இவங்களை மிதிச்சுட்டு போக கூட நமக்கு வந்து பயமான ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கும். குழந்தைங்க எவ்வளோ அழகா எவ்வளோ பாருங்க. சரி, இது ஏதோ யாருக்கோ இது பிரயோஜனம் ஆகட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். சூப்பருங்க. பாருங்க எவ்வளோ விழுந்திருக்கிறாங்க பாருங்களேன். நிறைய விழுந்திருப்பாங்க. நான் என்ன நினச்சேன், என்னடா இது பயங்கரமான ஒரு ஷாக் என்னென்னா, இதில் கரெக்டாக வந்து உக்காந்துட்ருக்கு. என்னது இது, சப்போட்டாவில் இப்படி செவப்பாக ஒரு சப்போட்டாவா நம்ம நம்ம தோட்டத்தில் பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினச்சா, சரிதான் அழகாக வந்து இதில் ஃபிக்ஸ் ஆகிட்டு உக்காந்துட்டுக்கிறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே சூப்பராக, வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். சப்போட்டா பார்த்தீங்கன்னா புதிய துளிர். ஓ, இவங்க நிறைய பேர் தான் இருக்காங்க இப்படி விழுந்து. புதிய துளிர்கள் அழகாக ஒரு காய் விட்டுருக்காங்க. இந்த முறை எப்படியாவது மறைச்சி கிரைச்சி இவங்களை எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணியே ஆகணும். வேறு வழியே கிடையாது. வேறு எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இங்கே எங்கேயும் கண்ணுக்கு தெரியல. இங்க பாருங்க, இங்கே ஒருத்தி மறைஞ்சி வந்து இங்கே விழுந்திருக்கா. இங்கே ஒரு காய் இருக்குது. இந்த ரெண்டு காய் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. இங்க பாருங்க, எவ்வளோ செண்டு செண்டா செண்டு செண்டா அழகிகள். இவங்களை பார்த்தா எப்படிங்க இவங்களெல்லாம் நம்ம ரசிக்காமல் இருக்க முடியும்? ஆஹாஹாஹா, இவங்களை ரசிக்கிறதுக்கே ஒரு ரசனை வேணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்காங்க. ஓகேங்க, thank you. Happy gardening.